எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அலகு 2 இனிப்பு விருந்து கதை கேட்போம்.
தூக்கணாங்குருவியும் அதன் குஞ்சுகளும் கூட்டில் பேசிக் கொண்டிருக்கின்றன.
பசிக்கிறதா? இருங்கள், இந்த கடலையை உடைத்து கடலை கொட்டையை தருகிறேன், சாப்பிடுங்கள்.
அம்மா அம்மா, இந்த கடலை கொட்டைக்கு மூடி போட்டு வச்சது யாரு?
ஓ, நல்ல ஆராய்ச்சி தான் செய்கிறீர்கள். இதற்கான பதிலை நான் ஒரு பாட்டாகவே பாடட்டுமா?
நீங்கள்தான் இனிமையாக பாடுவீர்களே, பாடுங்கள் அம்மா.
நான் பாட வேண்டுமென்றால் நீங்களும் என்னுடன் சேர்ந்து பாட வேண்டும்.
ஓ, பாடுகிறோமே.
உங்களுக்கும் அந்த மூடியை போட்டது யார் என்று தெரிய வேண்டுமா? அந்த பாடலை நாமும் பாடினால் தெரிந்து கொள்ளலாம். பாடுவோமா?
யாரு யாரு யாரு?
கத்தரிக்காய்க்கு கூடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைய முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சிணுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு, அந்த இயற்கை என்னையாம் பாரு. யாரு யாரு கூறு, அந்த இயற்கை என்னையாம் பாரு. இப்போது நாம் பாடிய பாடல் அந்த குருவி குஞ்சுகளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதனால் மகிழ்ச்சியுடன் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. அப்போது அங்கு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது.
அப்பாடா, வயிறு நிறைந்து விட்டது. இந்த மரநிழலில் தூங்கலாம். ஏய் குருவி குஞ்சுகளே, சத்தம் போடாதீர்கள், நான் தூங்க வேண்டும்.
குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன. கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை உலுக்கியது.
ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் கிளையை உலுக்குகிறாய்? கூட்டில் குஞ்சுகள் பயப்படுகின்றன.
உன் குஞ்சுகள் சத்தமிடுவது எனக்கு பிடிக்கவில்லை.
ஒட்டகச்சிவிங்கி மீண்டும் கிளையை வேகமாக உலுக்கியது. என்ன செய்வது என அறியாமல் தூக்கணாங்குருவி தவித்தது. அருகில் உள்ள குளத்தில் வாழும் தன் நண்பனான தவளையிடம் இதை பற்றி கூறியது.
ஆமாம், அந்த ஒட்டகச்சிவிங்கி எப்போதுமே பிறரை பற்றி கவலைப்படுவதே இல்லை. அது தண்ணீர் குடிக்க வரும்போது எங்களையும் மிதிப்பதுண்டு.
அருகிலிருந்த தேனீ இதை கேட்டுக்கொண்டிருந்தது.
எங்களின் தேன்கூடு உள்ள மரக்கிளையை இப்படித்தான் ஒட்டகச்சிவிங்கி அடிக்கடி ஆட்டும். சரி போகட்டும் என நாங்கள் விட்டுவிட்டோம். இனி இதை விடக்கூடாது.
தூக்கணாங்குருவி, தவளை, தேனீ மூன்றும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டின. திட்டப்படி தவளையும் அதன் நண்பர்களும் ஆங்காங்கே ஒளிந்து கொண்டன. தேனீக்களும் குருவிகளும் தங்கள் நண்பர்களை அழைத்து வந்தன. அனைத்தும் சத்தமில்லாமல் ஒட்டகச்சிவிங்கியை சுற்றி வட்டமிட்டன. குருவி செய்கை காட்டியவுடன் தவளைகள், தேனீக்கள், குருவிகள் என ஒலிகளை எழுப்பின. தொடர்ந்து ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன. ஒட்டகச்சிவிங்கியால் அதை பொறுத்து கொள்ளவும் முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை.
ஆ! ஏன் என்னை இப்படி தொல்லை செய்கிறீர்கள்?
நீயும் இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறாய்.
நான் உங்களை தொல்லை செய்தது தவறுதான். என் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட்டு விட்டேன். அது உங்களை இவ்வளவு பாதித்திருக்கும் என்று எண்ணவில்லை. மிக சிறியவர்களாக இருந்தும் இப்படி ஒன்றாக சேர்ந்து இவ்வளவு பெரியவனான என்னை எதிர்த்துள்ளீர்களே, உங்களை பாராட்டுகிறேன். இனி யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன். நீங்களும் தொல்லை செய்ய வேண்டாம்.
சரி, இதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். நாம் அனைவரும் இனி நண்பர்களாக இருப்போமா?
ஓ, இருக்கலாமே.
ஆஹா, நாம் அனைவரும் நண்பர்களாக இருப்பதை கொண்டாட வேண்டாமா? எனது நண்பர்கள் இன்னும் சிலர் இருக்கின்றனர். அவர்கள் சுவையான இனிப்பு செய்வதில் வல்லவர்கள். நான் அவர்களோடு சேர்ந்து இனிப்பு செய்து எடுத்து வருகிறேன். அனைவரும் இனிப்பை தின்று கொண்டாடலாம்.
அதை கேட்ட அனைத்தும் மகிழ்ந்தன. தேனீ இனிப்பு செய்து தரக்கூடிய நண்பர்களை தேடிச் சென்றது. நடந்ததையெல்லாம் கூறியது. அனைத்தும் இனிப்பு செய்ய ஆர்வமாயின. ஆளுக்கொரு பொருளை எடுத்து வந்தன.
கேழ்வரகு மாவு எடுத்து வந்தேன்.
வெல்லம் சுமந்து வந்தேன்.
தேன் எடுத்து வந்தேன். நெய் எடுத்து வந்தேன். தேங்காய் எடுத்து வந்தேன்.
அனைத்தும் சேர்ந்து இனிப்பு செய்தன. அவை என்ன இனிப்பு செய்தன தெரியுமா? நீங்கள் சிந்தித்துப் பாருங்களேன். என்னவெல்லாம் எடுத்து வந்தார்கள்? கேழ்வரகு உருண்டை. உருண்டைகளை செய்து முடித்ததும் காத்திருந்த நண்பர்களிடம் சென்றன. அனைத்து நண்பர்களும் இனிப்பை எடுத்தன, கொண்டாடி மகிழ்ந்தன. அதெல்லாம் சரி, இனிப்பு உருண்டையை முதலில் யாருக்கு தந்தன தெரியுமா? சிந்தித்துதான் பாருங்களேன்.